அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக மலேசியாவிற்கு பல்வேறு காலி பணியிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு நடைபெறுகிறது. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழக அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம ஃபர்ஸ்ட்ல பார்ப்போம். மலேசியாவில் பணிபுரிய welder, pipe fitter, rigger, grinder, piping foreman, piping supervisor, tank fitter, tank foreman, assistant fitter, electrician, planning engineer மற்றும் குவாலிட்டி கண்ட்ரோல் இன்ஸ்பெக்டர் ஆகிய பதவிகளுக்கு ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். விருப்பமுள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். மலேசியாவில் பணிபுரிய welder, pipe fitter, rigger, grinder, piping foreman, piping supervisor, tank fitter, tank foreman, assistant fitter, electrician, planning engineer மற்றும் குவாலிட்டி கண்ட்ரோல் இன்ஸ்பெக்டர் ஆகிய பணிகளுக்கான தேவை பட்டியல் பெறப்பட்டுள்ளது. மலேசியாவில் பணிபுரிய குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று ஐந்து வருட பணி அனுபவத்துடன் நாற்பத்தி நான்கு வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். Welder six G TIG and arc welding தெரிந்திருக்க வேண்டும். ரூபாய் நாற்பத்தைந்தாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் சம்பளம் வழங்கப்படும். Welder TIG and arc stainless steel alloy இந்த பணிக்கு ரூபாய் ஐம்பத்தி நான்காயிரத்தி எண்பது ரூபாய் இந்திய மதிப்பில் சம்பளம் வழங்கப்படும். பைப்பு ஃபிட்டர் பணிக்கு ரூபாய் நாற்பத்தொன்றாயிரத்தி அறுநூறு, ரிகர் பணிக்கு ரூபாய் முப்பத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி எண்பது, செமி ஸ்கில்டு கிரைண்டர் பணிக்கு ரூபாய் இருபத்தொன்பதாயிரத்தி நூற்றி இருபது, பைப்பிங் ஃபோர்மேன் பணிக்கு ரூபாய் ஐம்பத்தெட்டாயிரத்தி இருநூற்றி நாற்பது, பைப்பிங் சூப்பர்வைசர் பணிக்கு ரூபாய் அறுபதாயிரம், டேங்க் ஃபிட்டர் பணிக்கு ரூபாய் நாற்பத்தொன்றாயிரத்தி அறுநூறு, டேங்க் ஃபோர்மேன் பணிக்கு ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி நாற்பது, அசிஸ்டன்ட் ஃபிட்டர் பணிக்கு ரூபாய் முப்பத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி எண்பது, எலக்ட்ரீஷியன் பணிக்கு ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது, three G four G welder பணிக்கு ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது, பிளானிங் என்ஜினியர் பணிக்கு ரூபாய் எழுபதாயிரம், குவாலிட்டி கண்ட்ரோல் இன்ஸ்பெக்டர் பணிக்கு ரூபாய் எண்பதாயிரம் ஊதியமாக வழங்கப்படும். மாதாந்திர ஊதியம் இவை அனைத்துமே மாதாந்திர ஊதியம் வழங்கப்படும். மேலும் உணவு, விசா, இருப்பிடம் மற்றும் விமான பயணச்சீட்டு வேலை அளிப்பவரால் இலவசமாக வழங்கப்படும். இந்த சம்பளம் பிளஸ் உணவு, விசா, இருப்பிடம் மற்றும் விமான பயணச்சீட்டு ஆகியவை வேலை அளிப்பவரால் வழங்கப்படும். மேற்குறிப்பிட்ட பணிக்கு செல்பவர்கள் விசா கிடைத்த பின்னர் இந்நிறுவனத்திற்கு சேவை கட்டணமாக ரூபாய் முப்பத்தைந்தாயிரத்தி நானூறு மட்டும் செலுத்தினால் போதுமானது. இப்பணிகளுக்கான நேர்காணல் நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஒன்பது மணி முதல் நடைபெற உள்ளது. எனவே விருப்பமுள்ளவர்கள் தங்களின் சான்றிதழ், அதாவது resume, passport original and copy, Aadhaar copy மற்றும் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஆகியவற்றுடன் கீழ்கண்ட முகவரிக்கு நேரில் அணுகவும். முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம், தமிழ்நாடு அரசு நிறுவனம், ஒருங்கிணைந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக வளாகம், நாற்பத்தி இரண்டு ஆலந்தூர் ரோடு, திருவிகா தொழிற்பேட்டை, கிண்டி, சென்னை முப்பத்தி இரண்டு. இந்த முகவரியில் நேரடியாக செல்லலாம். கூடுதல் விவரங்களுக்கு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது.
மற்றும் வாட்ஸ்அப் எண்ணும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களது சந்தேகங்களையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆகவே மலேசியாவில் வேலைக்கு செல்ல மேற்குறிப்பிட்டுள்ள பணிகளுக்கு விண்ணப்பிக்க விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் இந்த முகவரியில் நேரடியாக சென்று உங்களது நேர்காணலில் கலந்து கொள்ளலாம். நேர்காணலில் தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கு இந்த வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும். இது ஒரு அரசு சேவை நிறுவனமானதால் எந்த ஐயமுமின்றி நீங்கள் நேரடியாக கலந்து கொண்டு வேலைக்கு சேரலாம். விசா கிடைத்த பின்னர் மட்டும் உங்களுக்கு சேவை கட்டணமாக ரூபாய் முப்பத்தைந்தாயிரத்தி நானூறு இந்த நிறுவனத்திற்கு செலுத்த வேண்டும். ஆகவே மலேசியாவிற்கு வேலைக்கு செல்ல விருப்பமுள்ளவர்கள், குறிப்பிடப்பட்டுள்ள பணிகளுக்கு தகுதி வாய்ந்தவர்கள் இந்த தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் மூலம் வேலைக்கு சென்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.